Trichy மாவட்டம் மணப்பாறை அருகே 1.5 வயது குழந்தையை கடத்தி சென்று செயின் பறிப்பில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பாக 17 வயது சிறுவன் கைது செய்யப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் வெங்கடேசன். வெங்கட், வணக்கம். விவரங்கள் என்ன வெங்கட்?
வணக்கம். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த அயன்பூர்வாய் பாலப்பட்டியைச் சேர்ந்தவர் பெருமாள். ஜேசிபி ஆபரேட்டராக வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி சுதா. இவர்களது 1.5 வயது குழந்தை சர்வின் என்பவருடன் கடந்த ஞாயிறன்று தனது வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது குழந்தை எழுந்து வெளியே செல்வதாக உணர்ந்த சுதா குழந்தையை தேடி உள்ளார். படுக்கையறை ஜன்னல் வழியாக பார்த்தபோது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் சிலர் குழந்தையை கடத்திச் செல்வது தெரிய வந்தது. அதனையடுத்து அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் மர்ம நபர்களின் இருசக்கர வாகனத்தை பின்தொடர்ந்த சுதா மற்றும் அவரது உறவினர்கள் சுடுகாட்டு அருகே இறக்கிவிடப்பட்ட குழந்தையை மீட்டுள்ளனர். குழந்தையின் கழுத்தில் சிறு சிறு காயங்கள் இருந்தது. அவர் கழுத்தில் அணிந்திருந்த 1 கிராம் தங்கத்தாயத்து திருடப்பட்டிருந்தது. இத்தோடு தனது கைப்பையில் இருந்த 5000 பணம் மற்றும் 2 கைபேசிகளையும் காணவில்லை. இந்த சம்பவத்தில் குழந்தையை கடத்திய நபர்கள் அடுத்த நாள் திங்கட்கிழமை இரவு மீண்டும் அதே கிராமத்தில் உள்ள டாஸ்மாக் கடை முன்பு நின்றிருப்பதாக தெரிய வந்ததை அடுத்து அங்கு நின்றிருந்த இருசக்கர வாகனத்தில் வந்த சரவணன் என்பவரை மடக்கி பிடித்து விசாரித்துள்ளனர். அப்போது தனக்கும் இந்த கடத்தலுக்கும் சம்பந்தம் இல்லை என சரவணன் கூற, சரவணனை மீட்க வந்த அவரது உறவினர்கள் முருகேசன் மற்றும் பழனியம்மாள் ஆகியோரையும் கிராம மக்கள் பிடித்து வைத்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற வளநாடு காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து சரவணன், முருகேசன், பழனியம்மாள் ஆகியோரை பொதுமக்களிடம் மீட்டு செவ்வாய்க்கிழமை போலீசார் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்ட போது தனது உறவினரான 17 வயது சிறுவன் தன்னுடைய இருசக்கர வாகனத்தை இரவல் வாங்கி சென்றதாக குறிப்பிட்டு கடத்தல் சம்பவம் தனக்கு தெரியாது என சரவணன் மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனையடுத்து போலீசார் குழந்தை கடத்தி நகைப்பறிப்பில் ஈடுபட்டதாக குரக்குறிச்சிப்பட்டியைச் சேர்ந்த அழகர் மகன் அர்ஜுனன், ஆறுமுகம் மகன் சந்துரு மற்றும் 17 வயது சிறுவன் ஆகிய 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்து முக்கிய குற்றவாளியான 17 வயது சிறுவனை கைது செய்தனர். மற்ற இருவரையும் தேடி வருகின்றனர். உறவினர் பைக்கை இரவல் வாங்கி குழந்தையை கடத்தி நகைப்பறிப்பில் ஈடுபட்ட கில்லாடி சிறுவனின் செயல் இப்பகுதியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.